மனித குலத்திற்கு உம்மை நாம் இமாமாக தேர்வு செய்தோம் அப்படின்னு. அப்போ இப்ராஹிம் நபி கேட்பார், என்னுடைய சந்ததிகளிலுமா அப்படின்னா, ஆமா உன்னுடைய சந்ததிகள் வந்து, ஆனால் அநீதி இழைத்தவர்களை தவிர. அப்ப அந்த அடிப்படையில் அப்ப அந்த தேர்வு எப்படி, அது ஏன் அப்படி எல்லாம் தேர்வு பண்றான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்வு பண்ண உடனே அவங்களுக்கு வந்து பூமியில சிறந்த வசதி வாய்ப்புகளை திறந்து விட்டு நல்லா என்ஜாய் பண்ணி ஜாம் ஜாம்னு வாழ வைப்பதற்காக தேர்வு செய்யப்பட்டவர்கள். இப்போ இந்த மேலே சொன்ன அந்த குடும்பங்கள் இருக்கு பாருங்க, அவங்களெல்லாம் நல்லா பெண்டு கழட்டிருப்போம். அந்த தேர்வு செய்யப்பட்ட you are selected அப்படின்னால என்ன அர்த்தம்? அன்னிலிருந்து நம்ம முடிஞ்சோன்னு அர்த்தம். நம்ம பாஷையில சொன்னா நான் அவுட்டுன்னு அர்த்தம், சரிங்களா? அவர் சொன்னார்ல சகோதரர், சாப்பிடக்கூடாது, தூங்கக்கூடாது, வேலை வெட்டி பார்க்கக்கூடாது, அந்த மாதிரி அர்த்தம். உங்க துனியாவுடைய டிக்கெட்டு கிழிக்கப்பட்டுருச்சுன்னு அர்த்தம். இந்த தேர்வு செய்யப்பட்ட குடும்பம்னு, தேர்வு செய்யப்பட்ட குடும்பம்னு நமக்கு என்ன, இந்த ஏதோ ஒரு அவுலியாவுடைய எத்தனாவது ஒரு வாரிசு கூட இங்க வருவார்ல ரம்ஜான் மாசத்துல துவா செய்யறதுக்கு, அவரு.